வேளையாக பிரித்து செய்யணும்னு சொல்லிருக்காங்க. அப்ப 4 அப்படி என்ன ஆச்சு? ஒரு படி ஆச்சு. ஒரு நாளைக்கு அம்பாளுக்கு என்ன சாதம் கொடுக்கணும்? ஒரு படி அரிசியில சாதம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். ஏன் இதை நாம ஒரே வேலையில கொடுக்க கூடாது? ஒரே வேலையில நம்மளால சாப்பிட முடியாது. அப்போ ஒரு குழந்தைக்கு நாம எப்படி கொடுக்கிறோம்? கொஞ்சமா தான் கொடுக்கணும். இப்ப நம்ம சுவாமியை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தையா தான் பாவிக்க போறோம். இந்த குழந்தைக்கு 4 வேளை சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க போறோம். இந்த குழந்தையை எப்ப உருவாக்கிட்டு போறோம் அப்படின்னா, இந்த அக்னியில இந்த 3 நாட்களாக ஹோமம் நடைபெறும். அந்த ஹோமத்துல எல்லா விதமான பூஜையும் செய்யப்பட்டு புதன்கிழமை நாளன்னைக்கு காலையில இங்கிருந்து தர்ப்ப கயிறு மூலியமா மூலஸ்தானத்தில் அம்பிகைக்கு உயிர் ஊட்டுதுன்னு சொல்லக்கூடிய பூஜை நடைபெறும். அப்படிப்பட்ட அம்பிகைக்கு நாம் இங்கே கங்கையிலிருந்து கங்கை திரட்டின்னு வந்து இங்க பூஜை பண்ணியிருக்கோம். பூஜை பண்ண கங்கை வந்து திருப்பி இங்க அம்பால கலாகர்ஷணம் பண்ணி வத்தி பலகையில செய்யப்பட்ட அம்பிகையை கலாகரணம் செய்யப்பட்டு திருப்பி அதை உயிர் ஊட்டி இங்க யாகசாலையில கொண்டாந்து வச்சிருக்கோம். அதுக்கு நாம பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இந்த பூஜையாகப்பட்டது 10 விதமான பூஜைகள். சத்ருஷம், வாமதேவம், மகோரம், ஹிருதயா, சிரசு, கவச்சம் என சொல்லக்கூடிய 10 விதமான பூஜைகள் செய்யப்பட்டு அந்த அம்பிகையை குழந்தையாக இங்கே ஆவாகனம் செய்யப்படுவார்கள்.